Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக அரளி பூவும் துளசியும் வச்சு எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஒரு 1/4 கிலோ அளவு அரளி எடுத்துக்கோங்க. அடுத்து துளசி பாருங்கள், நம்மளோட ஆள்காட்டி விரலில் பாதி அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிட்டோமா தான் ஈஸியாக டக்கு டக்குன்னு எடுத்து கோர்க்க முடியும். அடுத்து நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. நூலோட கடைசி பக்கமாக கழுத்துக்கு நம்ம முடிச்சு போடுறதுக்காக கொஞ்சம் நீளத்துக்கு ஒரு ஜான் அளவு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி நார்மலாக ஒரு முடிச்சு போட்டுக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி துளசியோட காம்பே இந்த மாதிரி வச்சு லைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கோர்க்க கோர்க்க தள்ளிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான். லாஸ்ட்டாக எடுக்கிறதுனா கூட எடுத்துடலாம். அடுத்தது பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம துளசி கோர்த்துக்கலாம். துளசி வந்து இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலில் பாதி அளவு கட் பண்ணி வச்சுருந்தோம். அதையே நம்ம வந்து சென்டராக பார்த்து தான் கோர்க்க போகிறோம். இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ அரளி எடுத்துருக்கிறேன். அதில் வந்துட்டு ஒரு 2 அடி வரைக்குமே மாலை ரெடி பண்ணலாம். துளசி வந்து கம்மியாக கோர்த்துக்கிட்டு அரளிப்பூ வந்து நிறையா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். துளசி வந்து இந்த மாதிரி கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் வச்சுக்காங்க. எல்லா பக்கமும் இலைகள் இருக்கிற மாதிரி ஒரு ரவுண்டு மட்டும் கோர்த்துக்காங்க. இதுவே வந்து துளசி நிறையா வைக்கணும்னா இன்னும் நிறையா கூட இன்னும் 2-3 ரவுண்ட் லேயர் கூட நம்ம கோர்த்துட்டு கோர்த்துட்டு அடுத்து அரளி கோர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துளசி ரொம்ப கம்மியாக வைக்கிறதுனால ஒரு லேயர் மட்டும் கோர்த்துக்கிட்டேன். ரவுண்டாக எல்லா பக்கமும் இலைகள் இருக்கிற மாதிரி. அடுத்து அரளி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நம்ம ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்க்க தேவையில்லை. இது நல்லா வெடித்த பூவாக இருக்கிறதுனால நம்ம அங்கங்கே கேப் இல்லாமல் கோர்த்துக்கிட்டோமா போதும். ஒரு 2 to 3 layer வரைக்கும் கூட கோர்த்துக்கலாம். நல்லா வெடித்த பூவாக இருக்கிறதுனால கம்மியாக கோர்த்துக்கிட்டோமா கூட நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 2-3 லேயர் கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். அடுத்து நான் முன்ன சொன்ன மாதிரியே கொஞ்சம் ஒரு சுற்று மட்டும் துளசி வச்சுக்கலாம். துளசியை கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது இல்லை, துளசி வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக மறிக்கொழுந்து, வேப்ப இலை, பன்னீர் இலை, நம்மளுக்கு எல்லோ கலர் சாமந்தி, அடுத்து ஒயிட் கலர் சாமந்தி இருக்குது இல்லைங்களா, அதோட இலைகள் கூட நம்ம வச்சு கோர்த்துக்கலாம். கண்டிப்பாக துளசியை வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு எந்த இலைகள் ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதுவும் சாமிக்கு உகந்த இலைகளாக இருக்கணும். அந்த இலைகளை பார்த்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். கம்மி அளவு கோர்த்தமாவே போதும். அடுத்து மறுபடியும் அரளி கொஞ்சம் நீளத்துக்கு முன்னாடி கோர்த்து இல்லைங்களா, அதே மாதிரி 2-3 லேயர் கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். ஊசி வந்து இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஊசியாக இருந்தால் தான் கோர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சின்ன ஊசியாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்துட்டு துளசி கொஞ்சம் கம்மியாகவும் அரளி நிறையாவும் இருக்குது. அரளி வந்து நல்லா வெடிச்சு அரளியாக எடுத்துக்கிட்டோமா மாலை நல்லா பெருசாக கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மாலையோட லென்த்தும் பார்த்தீங்களா, நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ லென்த்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 அடி, அரை அடி, 1 அடி, 1.5 அடி, 2 அடி, இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான நூல் போட்டு கோர்த்துக்கோங்க. இதே மாதிரியே கொஞ்சம் துளசி, கொஞ்சம் நிறைய அரளி, இதே மாதிரியே நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். இடையில இடையில நம்ம சாமந்தி பூ கோர்க்கிறதுனா கூட கோர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு நூல் வந்து நல்லா ஒரு ஜான் 1.5 ஜான் அளவு நூல் நல்லா நிறைய விட்டிங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சாமியோட கழுத்து பக்கமாக முடிச்சு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு ஜான் 1.5 ஜான் அளவுக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அரளிப்பூ மாலை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாலைக்கு வந்து குஞ்சம் ரெடி பண்ணலை, நம்ம கோர்த்தோம் அவ்வளோதான். கோர்த்ததை இதே மாதிரி மடித்து நான் வைக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் மட்டும் பாருங்கள், ரெண்டு பக்கம் இருக்கிற நூலையும் எடுத்து இந்த மாதிரி சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அதுவும் அவுக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. சாமியோட கழுத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி. சாமி சேலை நல்லா பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் தேவைப்படுதுன்னா கூட அதை அவுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நூல் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அரளிப்பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணலை, ப்ளைனாக இருக்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.